என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் 10ஆம் மாதமான இன்று அக்டோபர் 28ஆம் நாள், மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள ஹவுரா நகரத்தின் மாலையில் ஒளிரும் விளக்குகளின் வடிவத்தை எடுத்தது. பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தியில், அத்தியாயம் 6, வசனம் 2 இல் அவர் கூறினார், ஆகையால், நீங்கள் தானம் செய்யும்போது, மனிதர்களால் புகழப்படுவதற்காக, ஜெப ஆலயங்களிலும் தெருக்களிலும் நயவஞ்சகர்கள் செய்வது போல், எக்காளம் ஊதாதீர்கள். வசனம் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், அவர்கள் ஏற்கனவே தங்கள் பலனைப் பெற்றுள்ளனர். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.